சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 51. சிறை வீடு. பணிமகன் அளித்த பதில் எந்த சந்தர்ப்பத்திலும் எப்பேற்பட்ட நெருக்கடியிலும் உணர்ச்சிகளை காட்டாத பல்லவ இளவலின் முகத்தில் கூட ஓரளவு திகைப்பை மட்டுமின்றி வியப்பையும் விளைவிக்கவே அவன் உடனடியாக பணிமகனுடன் உரையாடல் ஏதும் தொடங்காமல் தான் இருந்த அறையின் ஓரத்துக்குச் சென்று அங்கிருந்த சாளரத்தின் மூலம் வெளியே நோக்கினான். காலை நேரத்தின் கதிரவனின் கதிர்கள் காட்டு மரங்களின் இலைகளையும் ஊடுருவிச் சென்றதால் ஆங்காங்கு நீள பாலங்களாகவும் திட்டுக்களாகவும் விழுந்திருந்த வெயில் தடங்கள் மரங்களிலிருந்து உதிர்ந்து கிடந்த இலை பழுப்புகளுக்கும் புஷ்பங்களுக்கும் இணையில்லா அழகை கொடுத்திருந்தன. மனிதனுடைய முயற்சி சிறிதுமின்றி இயற்கையின் முயற்சியாலேயே அந்த காட்டு மரங்கள் முளைத்து எழுந்திருந்ததால் அவை வானளாவி நின்றதன்றி ஒரு சீராக இல்லாமல் மாறாக இருந்தாலும் அப்படி தாறுமாறாக இருந்த காரணத்தினாலேயே ஒரு தனி அழகையும் பெற்றிருந்தன. யாராலும் கூண்டிலிட்டு பராமரித்து வளர்க்காத காரணத்தினாலேயே நன்றாக செழித்திருந்த பல நிற கிளிகள் மரக்கிளைகளில் நின்று களிப்பு கூச்சலிட்டன. இரண்டொரு மயில்களும் நாலைந்து மைனாக்களும் மரத்தடிகளில் சிங்கார நடைபெட்டுக் கொண்டிருந்தன. 2-3 அணில்கள் மரக்கிளைகளில் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு வெகு வேகமாக ஓடின. அவற்றை ஒரே இடத்தில் நின்று மூக்கை உயர்த்தி தொண்டையை ஆடவிட்டுக் கொண்டிருந்த ஓணான் ஒன்று உன்னிப்பாக கவனித்தது. இப்படி இன்னும் எத்தனையோ இயற்கையின் இந்திர ஜாலங்கள் கண்ணுக்கு தெரிந்தாலும் அவை இளவல் எதையும் கவனித்தானில்லை. மரத்திலிருந்த உதிர்த்த பழுப்புகளையும் அவன் விழிகள் பார்க்கவும் இல்லை, மலர்களையும் ரசிக்கவில்லை. கிளைகளின் வர்ண ஜாலங்களோ 3 வெண்மை வரிகள் கொண்ட அணில்களின் சேஷ்டைகளோ அவன் கண்களில் படவில்லை. மயில்களையோ மைனாக்களையோ அவன் கண்கள் காணவில்லை. அந்த மாளிகைக்குத்தான் வருவான் என்பதை ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரால் எப்படி ஊகிக்க முடிந்தது என்று அவன் சிந்தையில் எழுந்த எண்ணம் இயற்கையின் அற்புதங்களை காண முடியாமல் கண்களை மறைத்தது. இருப்பினும் காட்டின் பகுதியை அவன் நன்றாக ஊன்றி கவனித்தான். என்ன ஊன்றி கவனித்தும் சாளுக்கிய வீரன் ஒருவன் கூட கண்ணில் படாததால் எந்த விதத்தில் தன்னை சாளுக்கிய போர் மந்திரி அந்த மாளிகையில் மடக்கி வைக்க முடியும் என்ற கேள்வியை தனக்குள் எழுப்பிக் கொண்டான். மாளிகையைச் சுற்றி காவல் ஏதும் இல்லாததால் தான் உடனடியாக தனது வீரர்களை அழைத்துக் கொண்டு வெளியேறினால் தன்னை யார் தடை செய்ய முடியும் என்றும் எண்ணியது அன்றி அதை பற்றி பணிமகனை கேட்கவும் செய்தாள்.
நாங்கள் உடனடியாக வெளியேறினால் எங்களை யார் தடுக்க முடியும் என்று பணிமகன் தலை தரையில் படும்படி வணங்கிவிட்டு தங்களை தடை செய்யக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்றும் கூறினார். அவர் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் தான். அவர் காஞ்சியில் அல்லவா இருக்கிறார்? இல்லை. இங்கேயா இருக்கிறார்? ஆம், பூஜை அறையில். தாங்கள் நீராடி முடித்ததும் தங்களை பூஜை அறைக்கு வரச் சொல்லியிருக்கிறார். பல்லவ இளவலின் பிரமிப்பு உச்சநிலையை அடைந்தது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் தான் வருமிடத்தை ஊகித்து அதற்கு முன்னதாக அங்கு வந்திருக்கிறார் என்றால் தன்னை தடை செய்ய தகுந்த ஏற்பாட்டுடன் தான் வந்திருப்பார் என்று தீர்மானித்துக் கொண்டதால் அதை பற்றியும் வினவினான். அவருடன் எத்தனை வீரர்கள் வந்திருக்கிறார்கள்? 200 வீரர்கள் வந்திருக்கிறார்கள் என்றான் பணிமகன். இளவரசன் மேற்கொண்டு உடனடியாக கேள்வி எதுவும் கேட்காமல் சாளரத்தின் மூலம் காட்டுப்பகுதியை துருவி ஆராய்ந்தான். பிறகு கேட்டான், ஒரு வீரன் கூட என் கண்ணுக்கு தென்படவில்லையே என்று. கூடிய வரையில் தங்கள் கண்களுக்கு தென்படாமல் மாளிகையைச் சுற்றியுள்ள காட்டில் அடர்ந்த பகுதிகளில் தங்கியிருக்க உத்தரவிட்டிருக்கிறார் அமைச்சர் என்றான் பணிமகன். இந்த ரகசியத்தை எல்லாம் என்னிடம் சொல்வது சரியா? நானாக சொல்லவில்லை. யார் சொல்ல சொன்னது? நீங்கள் கேட்டால் ஒளிவு மறைவின்றி சொல்லும்படி அமைச்சர் உத்தரவு. இதை கேட்ட இளவரசன் புரிந்து கொண்டான் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் தன்னை நோக்கி நகைக்கிறார் என்பதை. அதனால் எழுந்த சினத்தை உள்ளடக்கிக் கொண்டு நீராடிக்கொண்டு நீராடி புத்தாடை புனைந்து பணிமகன் காட்டிய பூஜை அறைக்கு சென்றான் பல்லவ இளவல். சாளுக்கியர்களின் அந்த பூஜை அறை தனி கோவில் போலவே காட்சியளித்தது. 4 தூண்கள் எழுப்பப்பெற்று ஒவ்வொரு தூணையும் தாங்கி நின்ற சிங்கத்துடன் மேலிருந்து வேலைப்பாட்டுடன் விளங்கிய மணிமண்டபத்தின் நடுவில் மகிஷாசுர மர்தியின் சிலை வெகு உக்கிரத்துடன் காட்சியளித்தாலும் அந்த உக்கிரத்தாலும் மகாமாயின் விழிகளில் அருள் சொட்டியதை பல்லவ இளவல் அந்த பிம்பத்தை பார்த்து பிரமித்த வண்ணம் பல வினாடிகள் சிலை என நின்றுவிட்டான். இயற்கையிலே கலையில் திளைக்கும் தன்மையுள்ள அந்த ராஜசிற்பி அந்த சில வினாடிகளில் சாளுக்கிய நாடு, காஞ்சி மண்டலம், நடக்கவிருக்கும் போர்கள் அனைத்தையும் மறந்தான். மகிஷாசுர மர்தினி சிருஷ்டித்த அந்த சிற்பியின் வேலைத்திறனில் மனதை பறிகொடுத்து நின்றான். பிறகு கண்களை அந்த பூஜை அறையின் மேல் கூரையிலும் பக்கப்பகுதிகளிலும் ஓட்டி, ஆ, இந்த மாளிகை காட்டில் என்ன சிற்ப விலாசம், அப்பப்பா என்ன விசித்திரம் என்று ஆனந்தப்பட்டு கொண்டான். அந்த ஆனந்தத்துடன் மகாமாயையின் பிம்பத்தை நோக்கி நெடுஞ்சான் கடையாக விழுந்து தண்டனிட்டு எழுந்து சற்று எட்ட உட்கார்ந்து கொள்ளவும் செய்தான்.
நீண்ட நேரம் மகிஷாசுர மர்தினியை நோக்கி கண் மூடி தியானத்திலிருந்த ஸ்ரீராம புண்ணிய வல்லபர் மெதுவாக கண்களை திறந்து எதிரே தட்டிலிருந்து செவந்த செம்பருத்தி புஷ்பங்களை இரு கைகளாலும் எடுத்து தேவியின் பாதங்களில் போட்டார். பிறகு தூப தீப நைவேத்தியங்களை முடித்துக்கொண்டு இளவரசனை நோக்கி திரும்பி அம்பிகையின் பாதங்களில் இருந்த மலர் இதழ்களை அவனுக்கு எடுத்துக் கொடுத்து, நீ தீர்காயுசுடனும் கீர்த்திமானாகவும் இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்தார். அவர் ஆசீர்வாதத்துக்கும் தன்னை சிறைப்பிடிப்பதற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாதிருப்பதைக் கண்ட பல்லவ இளவல், சிறையில் இருப்பவன் எப்படி கீர்த்திமானாய் இருக்க முடியும் என்று வினவினான். ஸ்ரீராம புண்ணியவல்லபர் தமது கூரிய விழிகளை அவன் மீது திருப்பி, ராஜசிம்மா, வாசுதேவன் சிறையில் இருந்தான். வாசுதேவன் சிறையில் பிறந்தான். சீதை சிறையில் இருந்தாள். இவர்களின் கீர்த்திக்கு குறை உண்டா? மகான்களின் கீர்த்தி சிறைவாசத்தால் பாதிக்கப்படுவதில்லை என்றும் கூறினார். இதை அவர் கூறிய போது குரலில் பரிகாச துணி சிறிதும் இல்லை. உணர்ச்சி நிரம்பி கிடந்தது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபருக்கு கூட உணர்ச்சி உண்டு என்பதை அன்றுதான் உணர்ந்த ராஜசிம்ம பல்லவன் அதனால் சிறிது வியப்படைந்தாலும் அதை வெளிக்கு காட்டிக்கொள்ளாமல், நான் அப்படியொன்றும் மகான் அல்லவே என்று பதில் சொன்னான். ராஜசிம்மா, உன் வாழ்க்கையின் லட்சியம் என்ன என்று கேட்டார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். தற்சமயம் என் தந்தையிடம் சென்று தங்கள் போர் திட்டத்தை உடைப்பது என்று கூறினான் ராஜசிம்மன். இடைக்கால போர்கள், அவற்றின் தோல்விகள், வெற்றிகள் வாழ்க்கையின் லட்சியம் ஆக மாட்டார். எந்த காரணத்தை முன்னிட்டு விக்ரமாதித்தன் படையெடுப்பின் போது நீ உன் தந்தையுடன் இருந்து போரிடாமல் மாமல்லபுரத்தில் இருந்தாயோ அதுதான் உனது லட்சியம். லட்சியம் என்பது நிரந்தரமான நன்மைகளை விளைவிப்பது. போர் ஒரு லட்சியமே அல்ல என்றார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். மேலும் சொன்னார், ராஜசிம்மா, நீ ராஜசிற்பி, தேவாலயங்களை கட்டுவது உன் லட்சியம். அதற்காகத்தான் நீ பிறந்தவன். உன் உடலிலே தெய்வ காரியம் ஊறியிருக்கின்றது. போர் ஓர் இடைக்கால நிகழ்ச்சி, அதை மறந்துவிடு. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் சொற்களை கேட்ட பல்லவ இளவல் நீண்ட நேரம் மௌனமாயிருந்தான். பிறகு கேட்டான், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி எனும் கடமை இருக்கிறதல்லவா? இருக்கிறது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் இந்த பதில் உணர்ச்சி ஏதுமற்ற குரலில் வந்தது. அப்படியானால் இந்த மாளிகையிலிருந்து நான் தப்பிச் செல்ல வேண்டும் என்றான் ராஜசிம்மன். முடியாது ராஜசிம்மா, உன்னிடம் எனக்கு எத்தனையோ அன்பிருந்தாலும் உன்னை இங்கிருந்து அனுப்ப முடியாது. விக்ரமாதித்தனின் போர் மந்திரி என்ற கடமையிலிருந்து நான் எப்படி விடுபட முடியும் என்று வினவினார்.
தங்களையும் மீறி நான் இந்த மாளிகையிலிருந்து வெளியேறிவிட்டால்? ராஜசிம்மனின் கேள்வி உறுதியான குரலில் வெளிவந்தது. முடியாது ராஜசிம்மா. முதலில் இருமுறை ஏமாந்தேன். பல்லவர் சத்திரத்திலும் பிறகு கங்க நாட்டு சாலையின் ஆரம்ப சத்திரத்திலும். ஆனால் இப்பொழுது ஏமாற மாட்டேன். இந்த மாளிகையை சுற்றி 200 வீரர்கள் காவல் புரிகிறார்கள், 20 பேர்கள் அல்ல என்று விளக்கினார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். புரிந்து கொண்டதற்கு அறிகுறியாக தலையை அசைத்த ராஜசிம்ம பல்லவன் கேட்டான், நான் இந்த மாளிகைக்கு வருவேன் என்பது தங்களுக்கு எப்படி தெரியும் என்று. இதில் விந்தை ஏதுமில்லை ராஜசிம்மா, நடந்ததை சொல்கிறேன் கேள் என்று ஆரம்பித்த ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் விவரிக்கலானார். நீ தப்பிச் சென்றதை விக்ரமாதித்த மகாராஜா தான் முதலில் எனக்கு கூறினார். உன்னை சிறை செய்வதில் அவருக்கு இஷ்டமில்லை என்பதையும் திட்டமாக தெரிவித்தார். ஆனால் அவர் பிரியப்படி நடந்தால் கங்க நாட்டு போர் விஷயமாக நான் போட்ட திட்டம் தவிடு பொடியாகிவிடும் என்பதை உணர்ந்ததால் அவருக்கு தெரியாமல் உன்னை சிறை செய்ய தீர்மானித்தேன். அதற்காக 20 20 வீரர்களாக சாளுக்கிய நாடு, கங்க நாடு செல்லும் 3 சாலைகளிலும் சத்திரங்களையும் ஆரம்ப கிராமங்களையும் கவனிக்க மொத்தம் 400 வீரர்களையும் அனுப்ப தளபதிக்கு உத்தரவிட்டிருந்தேன். ஆனால் மறுநாள் வரை நீ சிறைப்படவில்லை. இதில் தண்டி மகாகவி தலையிட்டிருப்பதால் உண்மை அறிய அவர் மாளிகைக்கு சென்றேன். தண்டி மகாகவி அப்பொழுது பூஜை அறையில் இருந்தார். நானும் பூஜை அறைக்கு சென்று உட்கார்ந்து கொண்டேன். அங்கு உன் காதலிகள் இருவரும் அக்கம்பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். ரங்கப்பதாகா தேவி வழக்கம்போல் காவியதர்சத்தை சிக்கு பலகையில் வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தாள். பூஜை முடிந்ததும் காவியதர்சத்தை படிக்கும்படி கங்கன் மகளுக்கு ஆக்ஞாபித்தார் மகாகவி. ரங்கப்பதாகா தேவி ஏடுகளை தனது வலது கையால் புரட்டினாள். அதை கண்டதும் நான் திகைத்தேன். புரியாத பல விஷயங்கள் எனக்கு புரிந்தன. அந்த இடத்தில் பேச்சை நிறுத்திய ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் ராஜசிம்மனை உற்று நோக்கினார். என்ன புரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டான் ராஜசிம்மன். ஏடுகளை திருப்பினாள் ரங்கப்பதாகா தேவி என்று மீண்டும் சொன்னார். அதைத்தான் முன்பே சொன்னீர்களே. அதைத்தான் சொன்னேன், கண்டதை சொல்லவில்லையே. என்ன கண்டீர்கள்? ஏடு புரட்டிய போது அவள் மோதிர விரலில் ஏதும் இல்லை. அவள் எப்பொழுதுமே அணிந்துள்ள கங்க நாட்டு அரசுல மோதிரம் அங்கு இல்லை.
அது எங்கே என்று கேட்கவில்லையா? கேட்க அவசியம் படவில்லை. ஏன்? அது இருக்கும் இடத்தை ஊகித்துக் கொண்டேன். அடுத்த நாள் கிடைத்த செய்திகள் என் ஊகத்தை ஊர்ஜிதப்படுத்தின என்று ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் மேலும் சொன்னார். பூஜைக்கு பின்னர் தீர்க்காலோசனையுடன் நான் எனது மாளிகைக்கு திரும்பினேன். நீ கங்க நாட்டு ஆரம்ப சத்திரத்தில் எனது வீரர்களை வென்று சென்றுவிட்ட செய்தி கிடைத்தது. கங்க நாட்டு அரசகுல மோதிரம் உன்னிடம் இருந்ததால் கங்க நாட்டுக்குள் தான் நீ செல்வாய் என்பதை ஊகித்தேன். அதுவும் கங்க நாட்டு பழைய தலைநகர் குவலலாலாவுக்கு சென்று அங்கிருந்து மேற்கில் சென்று தெற்கே திரும்புவதுதான் அறிவாளியின் திட்டமாக இருக்க முடியும் என்பதையும் முடிவு செய்து கொண்டேன். இம்முறை தவறினால் உன்னை பிடிப்பது கஷ்டமாகையால் நானே புறப்பட்டேன் நேரிடையாக. உன் தந்தரை இன் பாசறை இருக்கும் வழி சாளுக்கியரின் தெற்கு சாலை. அதை கண்காணிக்க ஏற்பாடு செய்தேன். செய்துவிட்டு 200 வீரர்களுடன் இம்மாளிகைக்கும் வந்தேன். கோலலாலாவிருந்த பெண்ணையாற்றை தாண்டி மலைக்காட்டு பகுதிக்கு வந்துவிட்டால் இந்த மாளிகை ஒன்றுதான் யாருக்கும் புகலிடம். வேறு சத்திரங்களோ மாளிகைகளோ ஒரு காத தூரத்திற்கு எதுவும் கிடையாது. எப்படியும் அலுத்து சலித்து நீ இங்கு வருவாய் என்று கணக்கு போட்டேன். வீரர்கள் மாளிகையை சூழ்ந்திருப்பதைக் கண்டால் நீ இதை நெருங்க மாட்டாய் என்று வீரர்களை மாளிகைக்கு சற்று தூரத்தில் காடுகளில் பதுக்கி வைத்தேன். இங்கு சற்று நிதானித்த ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் ராஜசிம்மனை உற்று நோக்கினார். ராஜசிம்மன் ஒரு சந்தேகம் கேட்டான். உங்கள் கணக்கு தவறியிருந்தால், நான் இங்கு வராதிருந்தால் என்று. தெற்கு சாலையில் உன்னை மடக்க 200 வீரர்கள் கொண்ட படை இருக்கிறது. நீ இங்கு திரும்பாமல் தெற்கே சென்றால் உன்னை சிறை செய்து இங்கு கொண்டு வர உத்தரவிட்டிருக்கிறேன் என்றார் போர் மந்திரி. சரி, இப்பொழுது என்னை என்ன செய்ய உத்தேசம் என்று கேட்டான் ராஜசிம்மன். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் முகத்தில் வருத்தத்தின் சாயை படர்ந்தது. இங்கு உன்னை 10 நாட்களுக்கு சிறை வைக்க உத்தேசித்திருக்கிறேன். இந்த காட்டு மாளிகை சாளுக்கிய மன்னர்கள் வேட்டையாடும் போது தங்குவதற்காக பல ஆண்டுகளுக்கு முன்பு நிர்மாணிக்கப்பட்டது. ஆகையால் உன்னை இங்கு சிறை வைக்கத்தான் ஆரம்பத்திலேயே திட்டமிட்டேன். அம்பாள் அருளால் அது இன்றுதான் சாத்தியமாயிற்று. இந்த 10 நாட்களுக்கு பிறகு நீ எங்கு வேண்டுமானாலும் செல். அடுத்து வரும் நிகழ்ச்சிகளில் நான் தலையிட விரும்பவில்லை என்றும் கூறினார் போர் மந்திரி.
ராஜசிம்ம பல்லவனின் இதழ்கள் சினத்தால் சற்றே மடிந்தன. இப்பொழுது உங்களை நான் சிறை செய்து மாளிகையிலிருந்து கத்தி முறையில் அழைத்துச் சென்றால் உங்கள் வீரர்கள் என்ன செய்வார்கள் என்றும் வினவினான். நீ என்னை கொன்றாலும் லட்சியம் செய்ய வேண்டாம் என்று வீரர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறேன். கங்க நாட்டுப் போரின் முடிவு சாளுக்கிய சாம்ராஜ்ய அஸ்திவாரத்திற்கு மிக முக்கியம். அந்த அஸ்திவாரத்திற்கு நான் பலியானால் அதைவிட சிறந்த பாக்கியம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்று கூறிய ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் புன்முறுவல் கூட்டினார். அதே சமயத்தில் உருவிய வாட்களை தாங்கிய இரு வீரர்கள் ஓசைப்படாமல் பூஜை அறைக்குள் நுழைந்து இளவரசன் பின்னால் நின்று கொண்டனர். பல்லவ இளவலை அவரது அறைக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று உத்தரவிட்டார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். அந்த காட்டு மாளிகை அடுத்த 10 நாட்களுக்கு தனக்கு சிறை வீடு என்பதை ராஜசிம்மன் சந்தேகமற புரிந்து கொண்டான்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.